தமிழக வெற்றிக் கழகத்தின் உறுப்பினர் சேர்க்கை அணி நிர்வாகிகள் நியமன அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. தமிழக வெற்றிக் கழகத்தின் அடிப்படை கட்டமைப்புகளை வலுப்படுத்தி வருகின்றோம். இரண்டு கோடி உறுப்பினர்கள் என்ற இலக்கை நிர்ணயித்துள்ளோம். இதன் முதற்கட்டமாக உறுப்பினர் சேர்க்கை அணியை உருவாக்கியுள்ளோம். மகளிர் தலைமையில் முதன் முதலாக உருவாக்கப்பட்டுள்ள இந்த அணியினர் கழக தோழர்களோடு இணைந்து மக்களுக்கு உதவி செய்வார்கள். தமிழக வெற்றிக் கழகத்தின் உறுப்பினர் சேர்க்கை அணிக்கு கீழ்கண்டவாறு இன்று நிர்வாகிகள் நியமிக்கப்படுகிறார்கள். மாநில செயலாளர் திருமதி சி விஜயலட்சுமி பிகாம், நாமக்கல் மாவட்டம். மாநில இணை செயலாளர் திருமதி S N Yasmin B A B L, Cuddalore மாவட்டம். மாநில பொருளாளர் திரு we Sampathkumar M B A, Coimbatore. மாநில துணை செயலாளர் திரு ஏ vijay அன்பன் கல்லணை பிகாம், மதுரை. மாநில துணை செயலாளர் திரு M L Prabhu B A L L B M S C, Chennai. இந்த புதிய அணி கழக உள்கட்டமைப்பை சார்ந்து விரைவில் விரிவாக்கம் செய்யப்படும். புதிதாக நியமிக்கப்பட்டுள்ள உறுப்பினர் சேர்க்கை அணி நிர்வாகிகளுக்கு கழக தோழர்கள் அனைவரும் முழு ஒத்துழைப்பு நல்குமாறு கேட்டுக்கொள்கிறேன் என்று அறிக்கை வெளியிட்டிருந்தார்.